ஃப்ரெண்ட்ஸுகளோட ஒரு ஆத்தென்டிக் நான்வெஜ் கஃபே போகலான்னு நான் சூஸ் பண்ண இடம் தான் ராயப்பேட் ஹை ரோடில் ஆப்போசிட் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற கஃபே அமீன். இது வந்து 1950s வந்து இருந்த ஒரு கஃபே. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 75 வருடம் வந்து இதே ரோடு ராயபுரம் ராயப்பேட் ஹை ரோட்டில் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட் இருக்கிற இந்த கஃபே அமீன் கஃபே. இதுதான் நீங்கள் பார்க்குற அமீன் கஃபே. ரொம்ப வந்து ஓல்டு, வெரி ஓல்டு. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் வேர்ல்டு கஃபே கிடையாது. இந்த அமீனில் வந்து எங்களுக்கு கிடைச்ச டேபிள் தான். அப்புறம் நான் மெனுவை பார்த்தேன். அதான் சொன்ன மாதிரி 1950s உள்ள ஒரு கஃபே. இது கிளப்பு கடம்பாங்க அந்த காலத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெஸ்டர்ன் மோகத்தில் வந்துட்டு பாஸ்தா, பிஸ்தா, பீஸா, பர்கர்னு ஒரு கஃபேல இருக்கும். இது இங்கே கிடையாது. இங்கே நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு மட்டும்தான் இருக்கும். அது போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மெனுலாம் இப்போ இருக்கான்னு சொல்லி. இன்றைக்கி இருக்கிற ஜென்சி கிட்ஸ்க்கு இதை பற்றிலாம் எந்த ஐடியாவும் இருக்காது. நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நான்வெஜ் எப்படி சாப்பிட்ருப்பீங்களோ அந்த ஃப்ளேவர் இன்றைக்கி மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடையாது, எந்த ரெஸ்டாரண்ட்லையுமே கிடையாது. ஆனால் இங்கே இருந்துச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணது ஃபஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு சூப். இந்த சூப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கார்ன் சூப்பே வந்து இன்றைக்கி வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. அப்படியே அந்த ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடி நான் சாப்பிட்ட ஒரு ஸ்வீட் கார்ன் சூப்போடைய ஃப்ளேவர் அப்படியே இருந்தது. அதுதான் இங்கே பியூட்டி. இந்த கஃபே வந்து not for the modern food கிடையாது. This cafe is for the old legacy ஃபுட்டுக்கு தான். இந்த சூப்பில் ஆரம்பித்து எல்லா மெயின் கோர்ஸை டெசர்ட் வரைக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். Chicken biryani. So chicken biryani இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா சில ஃபியூ ஹோட்டல்ஸ் மட்டும்தான் அந்த சிக்கன் பிரியாணி ஃப்ளேவரே இருக்கும். மற்றபடி ஏதோ வேறு மாதிரி இருக்கும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருடத்திற்கு முன்னாடி பண்ண மாதிரி அந்த கத்திரிக்காய் தொக்குலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து அடுத்து ஒரு சிக்கன் 65. சிக்கன் 65லாம் நீங்கள் வந்து இங்கே எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படின்னா இப்போ பிரியாணி சொன்னேன்ல, பிரியாணி, அந்த பிரியாணி ஃப்ளேவர், ஸ்மெல்லு, அந்த சிக்கன் 65 இதெல்லாம் நான் நிறைய இடத்துல போய் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த இடத்துல தான் 20-30 வருடத்திற்கு முன்னாடி நம்ம எப்படி சாப்பிட்டோமோ அந்த பியூர் டேஸ்ட் இருந்தது, ஸ்மெல் இருந்தது. அடுத்து நம்ம மெயின் ஐட்டம் இங்கே வந்ததுக்கு காரணமே என்னென்னா இந்த ஆட்டுக்கால் சூப்புக்காக தான். ரைட்டா? இதை பாருங்கள், one of the best dish வந்து இங்கே வந்துட்டு இந்த மட்டன் பாயாவை டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த இடத்த நான் சூஸ் பண்ணேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அமீன் சொல்லிட்டு கஃபே அமீன். இது வந்து ட்ரெடிஷ்னல் நான்வெஜ் உள்ள ஒரு ஹோட்டல் சொன்னோடனே இந்த மட்டன் பாயா ஆட்டுக்காலுடைய ஒரு வச்சு ஒரு பராட்டாவில், அதாவது வீட் பராட்டாவில் சாப்பிட்டேன். பா, அடிச்சிக்கவே முடியல. நீங்கள் இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு பாயா சாப்பிடணும் அப்படின்னா அந்த பாயா டேஸ்ட்டு நீங்கள் தெரியணும் ரியலாக அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லெகசி ஹோட்டலுக்கு வந்தால் தான் கிடைக்கும். அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இதை வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் இந்த டேஸ்ட்டு, இந்த ஒரு ஸ்மெல்லு, இது எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக இருந்தது மட்டன் பாயா. அதுக்கு பிறகு அப்படியே டெசர்ட்டுக்கு சாஹி துக்டா வந்தது. நான் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் வச்சு நிறைய ஸ்வீட்லாம் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. இது வந்து எப்படின்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இல்லை, பட் ஆனால் கரெக்டாக இருந்தது. நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி. சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கண்ணா அப்படின்னு ஸ்வீட்டை போட்டு சாப்பிடுமா அப்படின்வாங்க. இந்த ஒரு ஃப்ளேவர் கரெக்டாக இருந்தது. நமக்கு வந்து இவ்வளோ நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு ஒரு ஸ்வீட்டு. அப்புறம் அப்படியே முடிச்சிட்டோம். எங்களுடைய டெசர்ட்டெல்லாம் முடிச்சோடனே இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டுடைய ஒரு சின்ன வியூ, நான் உட்காந்த வியூ. அப்புறம் வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தா அந்த காலத்துலலாம் பாக்கு வெத்தலைலாம் வச்சுருப்பாங்களே, அதே மாதிரி இந்த கடைக்கு பக்கத்தில் ஒரு பான் கடை இருந்தது. ஒரு பையன் வந்து பீடா கீடாலாம் போட்டுக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட அப்படியே ஒரு பீடாவை கேட்டு ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு உள்ளே உட்காந்து இல்லாமல் வெளியே வந்தோடனே அவன் நம்ம என்ன கேட்டோமோ அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாரு. அப்படி வந்து இது ஸ்வீட் பீடா. நம்ம வந்த ஒரு நண்பர் வந்து ஸ்வீட் பீடா சாப்பிட்டாரு. அதுதான் இது. நான் வந்து ஒரு ஸ்வீட்லாம் வேண்டாம், ஒரு நார்மல் பீடா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு பிறகு நார்மலாக பண்ணாங்க. ஸ்வீட்லாம் இல்லாமல் வச்சு பண்ணாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறது. இதை எடுத்து சாப்பிட்டேன். ஸோ ரோட்டில் ஒரு நல்ல நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஒரு பீடா சாப்பிட்ட சுகமே வேறு தான். இதெல்லாம் இன்றைக்கி இருக்க மக்களுக்கு புரியுமான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து இந்த லெகசியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். கஃபே அமீன் ராயப்பேட்டில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட். Thank you.